ஓம் ஸ்ரீ கணநாதனே போற்றி. கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா சுழி போட்டு துணை கொண்டு நடை போடும் தொழிலிங்கு ஜெயமுண்டு அதை நம்பு தினந்தோறும் பலனுண்டு. பல நூறு உருவம் கொண்டு பார்க்கும் பார்வைதனில் கஜமுக கணேசன் தெரிந்திடுவார். பிடி மஞ்சள் கையில் கொண்டு பிடிக்கும் பிடியில் கூட பிள்ளை பிள்ளையார் தோன்றிடுவார். அவர் தோன்றிடுவார் உரு காட்டிடுவார். கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா. லம்போதரா வேண்டும் நலம் தரும் ரட்சகனே சிவபாலகா உமை போற்றும் பராபரமே. துயர் தீர்க்க துணை வரும் தூயவனே சதுர்பூஜை விக்ன விநாசகனே. துயர் தீர்க்க துணை வரும் தூயவனே சதுர்பூஜை விக்ன விநாசகனே. முத்தி தயா பாரமூஷிக வாகன முற்றும் அறிந்தோனே மூல முதல்வோனே எத்திக்கும் நீதானே ஏகாந்த பெருமானே முக்காலம் அறிந்தோனே முக்திக்கு உகந்தோனே ஏக பரிபூரணனே சூட்சுமத்தின் காரகனே யானை முகத்தாண்டவனே கணநாதனே. கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா. கணராஜனே உன் பாதம் மலர்பதமே விழி பார்த்திடும் பார்வையில் எங்கும் அற்புதமே. தொழும் பக்தன் பக்தியின் உத்தமனே உலகாளும் உமை மகள் மூத்தவனே. தொழும் பக்தன் பக்தியின் உத்தமனே உலகாளும் உமை மகள் மூத்தவனே.
நாத ஒளி நீயே காத்திடும் நற்குணமே நாம் காண வருவாயே இங்கேயே இக்கணமே. நீதானே ஏகாந்தம் உன் பாதம் சதுர்வேதம் எப்போதும் எப்போதும் தொழுவோம் உன் பாதம். தத்துவத்தின் நாயகனே சத்தியத்தின் காவலனே சக்தி சிவபாலகனே தவசீலனே. கஜான கணபதி கஜநய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா. சுழி போட்டு துணை கொண்டு நடை போடும் தொழிலெங்கு ஜெயமுண்டு அதை நம்பு தினந்தோறும் பலனுண்டு. பல நூறு உருவம் கொண்டு பார்க்கும் பார்வை தனில் கஜமுக கணேசன் தெரிந்திடுவார். பிடி மஞ்சள் கையில் கொண்டு பிடிக்கும் பிடியில் கூட பிள்ளை பிள்ளையார் தோன்றிடுவார். அவர் தோன்றிடுவார் உரு காட்டிடுவார். கஜான கணபதி கஜநய கணபதி கணாத கணபதி நாயகாம் ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேச கணபதி நாயகா.